சிவமயம் நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
ரீசெண்டாக உங்களோட வீடியோவில் பார்த்துருந்தேன். நீங்கள் ஒரு அம்மா வந்து எடுத்து வீடியோ போட்டிருந்தீங்க. ஆக்சுவலாக அவங்க வந்து ஜோதிடம் கணிச்சு அவங்க பலன் சொல்லலை, அவங்களுக்கு வர இன்ட்யூஷன் வச்சு ஒருவர் ஜாதகத்தை வச்சு அவங்களுக்கு வர சில விஷயங்களை அவங்க சொல்கிறாங்க, துல்லியமாக இருக்குது.
ம் ம் ம்
அவங்க சொல்கிற பரிகாரமும் யூனிக்காக இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. மற்ற ஜோதிடர் சொல்கிற பரிகாரத்துக்கும் இந்த அம்மா சொல்கிற பரிகாரத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது.
ஓகே. ம்
ஆனால் அது நடைமுறையில் பலன் அளிக்குது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க.
ஓகே.
ஏன் நீங்க ஏன்னா பரிகாரம் வந்து நீங்க இல்லைன்னு சொ பரிகாரம்ன்ற ஒரு விஷயம் நீங்க மனமாற்றம் மட்டும்தான் சொல்லியிருக்கீங்க.
ம்
ஆன்மீக பரிகாரம்ன்ற விஷயத்துக்கு நீங்க எப்பவுமே நல்ல ஒரு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் நீங்க கொடுத்ததில்லை.
ம் ஓகே.
ஆனா இந்த அம்மா சொல்றதும் ஆன்மீக பரிகாரம் தான்.
ஓகே.
ஏன் இவங்களை மட்டும் நீங்க ஆதரிக்கிற மாதிரி பேசுறீங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டிருக்கீங்க கேட்டிருக்காங்க.
ஓகே.
அவங்களுக்கான ஒரு விளக்கம் கொடுத்துருங்க சார்.
ஆ நீங்க நீங்க சொன்ன கமெண்ட்ஸை வந்து நானும் பார்த்தேன். அதுல ஒருத்தர் கேட்டிருக்காரு, நீங்க இந்த உச்சம் நீச்சம்க்கெல்லாம் நீங்க வந்து பெருசா ஆஹ் முக்கியத்துவம் கொடுக்குற ஆள் கிடையாது, ஆஹ் அது அதை ஒட்டி ஜோதிடர்கள் பரிகாரம் சொன்னா நீங்க அதை வந்து சாடுறீங்க, நீங்க அதை வந்து மறுத்து பேசுறீங்க, ஆனா நீங்களே வந்து இந்த அம்மாவுடைய ஆன்மீக பரிகாரத்தை நீங்க வந்து ஆதரிக்கிற மாதிரி பேசுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஆக்சுவலா கேள்வி நியாயமானதான். ஆனா கேள்வி கேட்டவங்களுக்கு ஒரு விஷயம் புரியல, அடிப்படை புரியல. என்ன அடிப்படை புரியலன்னா, ஆன்மீக பரிகாரம், அதாவது பொதுவா சொல்லப்படுற ஆன்மீக பரிகாரம்லாம் இருக்குல்ல, குரு கெட்டு போச்சுன்னா திருச்செந்தூர் போங்க, அல்லது திருவாலங்குடி போங்க, சனி ஜாதகத்துல கெட்டு போச்சு, சனி நீச்சம் ஆயிடுச்சு, சனி வந்து ஏழு ஆறு பன்னெண்டு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சு போச்சு, இல்ல சனி தோஷம் வந்துருச்சு அப்படின்னா உடனே திருநள்ளாறு போங்க, இல்ல திருப்பதி போங்க, ஆஹ் சந்திரன் கெட்டு போச்சுன்னா இந்த கோயிலுக்கு போங்க, அப்புறம் வந்து இன்னும் என்னென்னவோ இன்னும் என்னென்னவோ சூரியன் கெட்டு போச்சுன்னா சூரியனார் கோயிலுக்கு போங்க. நவகிரகத்துக்கான திருத்தலங்கள்லாம் இருக்கு இல்லையா நம்ம இதுல.
ஓகே.
இப்போ வந்து புதன் கெட்டு போச்சுன்னா உடனே திருவெண்காடு போங்க, புதனுடைய கோயிலுக்கு போங்க, இல்ல சரஸ்வதி கோயிலுக்கு, கூத்தனூர்ல இருக்கக்கூடிய சரஸ்வதி ஆலயத்துக்கு போங்க, இப்படி சொல்லிட்டு பரிகாரத்துக்கு நம்ம ஊர்ல அந்த பரிகார ஸ்தலமாக ஒரு கோவிலை மாத்தி அதை வந்து ஒரு லிஸ்டுக்குள்ள கொண்டு வந்து அதை வந்து ஒரு டேட்டா பேஸ்க்குள்ள கொண்டு வந்து இதுவா ஆஹ் இந்த இந்த புக்ல இந்த ரெஃபரன்ஸ் இருக்குது, இந்த கோயிலுக்கு போங்க, இப்படி எல்லாம் சொல்லிட்டு தானே இருக்காங்க ஜோதிடர்கள் காலங்காலமா.
ஆமா
இப்போ இதுல புராதன கோவில்களே உங்க விட்டு வைக்கல. திருநாகேஸ்வரம், திரு காளகஸ்தி எல்லாம் பாத்தீங்கன்னா அது அது ஆயிரக்கணக்கான வருஷம் இருக்கு அதை கட்டி, ஓகேங்களா. இந்த இந்த தஞ்சாவூர் கோவில்னு சொல்லுவாங்களா, அந்த அளவுக்கு அது வந்து புராதன கோவில், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அந்த புராதன கோவில் என்ன பர்பஸ்க்காக கட்டப்பட்டது? கோவிலினுடைய பர்பஸ்க்காக கட்டப்பட்டது. ஏற்கனவே கோவில் என்ன பர்பஸ்க்குன்னு சொல்லிட்டு நம்ம பல வீடியோல பேசியிருக்கோம் இல்லையா.
ஆமா ஆமா
ஒரு கோவில் ஆன்மீகத்தினுடைய விழிப்புணர்வுக்காக, உள்ள போனா ஒருத்தருக்கு ஆன்ம விழிப்புணர்வு ஏற்படுறதுக்காக, உள்ள போனா ஒருத்தருக்கு மன மனது நிசப்தமாவதற்காக, உள்ள போனா ஒருத்தருக்கு வந்து சிந்தனையில தெளிவு ஏற்படுறதுக்காக உருவாக்கப்பட்டது கோவில். கிட்டத்தட்ட ஒரு யோக மையம் மாதிரி, ஒரு தியான மண்டபம் மாதிரி உருவாக்கப்பட்டது கோவில். அந்த பர்பஸ்க்காக உருவாக்கப்பட்ட அந்த கோவிலை என்னவா மாத்தி வச்சாங்க? பரிகார ஸ்தலமா மாத்திட்டாங்க. இப்ப பரிகார ஸ்தலமா மாத்தினதுனால என்னாச்சு? அந்த இடம் கோவிலா இருந்துச்சா மார்க்கெட்டா மாறிடுச்சா? உங்களுக்கே தெரியும். அந்த மார்க்கெட்னால யாருக்குமா லாபம்? அந்த கோவிலை நிர்வாகம் பண்றவங்களுக்கு லாபம், கமர்ஷியலா அதன் மூலியமாக லாபம் வந்து வருமானம் பார்க்கிற புரோகிதர்களுக்கு லாபம். ஜனங்களுக்கு அதனால பத்து பைசா பிரயோஜனம் இருக்கா?
கிடையாது.
இல்ல. இப்போ இந்த பரிகாரத்தை நம்ம எதிர்க்கிறோம். ஏன் எதிர்க்கிறோம்? ராகு கேது ரெண்டு எட்டுல வந்துடுச்சா உடனே போயிடுங்க, காளகஸ்தி போயிடுங்க.
ஓகேவா? இல்லைன்னா திருநாகேஸ்வரம் போயிடுங்க. இப்படி சொல்றது சரியான பரிகாரமா? இல்ல. ஆனா அந்த அம்மையார் சொன்னது இந்த மாதிரி டெம்ப்ளேட் பரிகாரம் கிடையாது. உங்க ஜாதகத்தை பார்த்து ஒரு கிரகம் நீச்சமாயிடுச்சா உடனே அது சம்பந்தப்பட்ட கோயில் கூடு அப்படின்னு அவங்க சொல்றது கிடையாது. இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனா இந்த அம்மையார் மாதிரியே நான் பல தடவை சொல்லியிருக்கேன், இன்ட்யூஷன்ல வந்து சொல்லக்கூடிய நபர்கள் பல பேர் இருக்காங்கன்னு சொல்லியிருக்கேனா இல்லையா?
ஆமா,
என்னுடைய ப்ரோக்ராம்லயே நான் தனியா பேசின வீடியோவிலேயே என்னுடைய திருமணத்திற்காக, திருமண தடைக்காக ஒருத்தவங்க ஒரு குறிப்பிட்ட கோவிலுக்கு போக சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பதிவு பண்ணேன் இல்லையா? அதாவது மங்களூர்ல, அதாவது மைசூரையும் தாண்டி மங்களூர்ல இருக்கக்கூடிய உடுப்பி கிருஷ்ணர் கோவிலுக்கு ஒரு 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 அம்மையார் வந்து போக சொன்னாங்க. ஆக்சுவலா அவங்க ஜோதிடரே கிடையாது. ஆமாவா?
கண்டிப்பா.
கரெக்டா என்னுடைய திருமணம் நிச்சயமாறதுக்கு ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி அவங்க ஃபோன் பண்றாங்க. யாரோ அந்த அம்மையாரோட பெண் வந்து ஃபோன் பண்றாங்க. இதை நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். ஆஹ் என்னவோ தோணிட்டே இருக்கு உனக்கு சொல்லணும்னு சொல்லிட்டு எங்க அம்மா வந்து உன்னை காண்டாக்ட் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, இந்த தகவலை உங்ககிட்ட சொல்ல சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோவில ரெஃபர் பண்ணாங்க. அது உடுப்பி கிருஷ்ணர் கோவில். அது எங்க இருக்கு? பெங்களூர்ல இருக்கு. ஓகேங்களா? அதை பத்தி, அந்த கோவிலை பத்தி எனக்கும் தெரியாது, அவங்களுக்குமே அதை பத்தி டீட்டெயிலா தெரியுமான்னு தெரியாது. அவங்களுக்கு சட்டுன்னு தோணி இருக்கு, அந்த தகவலை என்கிட்ட சொல்லிட்டாங்க. சொல்லிட்டு நம்ம அங்க போனோம். போய் நம்ம என்ன பர்பஸ்க்காக நம் நம்ம ஒன்றும் வேண்டுதலோட நேர்த்தி கடனோட போகல, நம்ம ஆன்ம அனுபவத்துக்காக தான் போனோம். ஆனா அவங்க சொன்னது போய் கரெக்டா அந்த தடையா இருந்த விஷயம் நிவர்த்தி ஆயிடுச்சு. இது நடந்தது உண்மைதானே? Okay, right. இது நடந்ததுக்கான ப்ரூஃப் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற வாழ்க்கை. இந்த மாதிரி சில பேருக்கு அமானுஷ்யமாக சில விஷயங்கள் மனசுல தோணும். இப்போ ஒண்ணும் இல்லை, இப்ப சமீப காலத்துக்கு முன்னாடி, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட உங்களுக்கு தெரியாதது இல்ல, ஒரு மருத்துவர் ஒருத்தர் ஒருத்தர் சித்த மருத்துவர் ஒருத்தர் நமக்கு ஃபோன் பண்ணாரு. ஓகேங்களா? நீங்க கவனிச்சுட்டு தான் இருந்தீங்க. ஃபோன் பண்ணி, சார் உங்களுக்கு வந்து எனக்கு வந்து ரொம்ப நாளா உங்க வீடியோஸை பார்க்கும்பொழுது உங்ககிட்ட ஒரு விஷயம் கன்வே பண்ணணும்னு எனக்கு மைண்ட்ல தோணிட்டு இருக்கு. நான் வந்து அக்குபஞ்சர் சிகிச்சை கொடு கொடுத்துட்டு இருக்க ஒரு நபரு, ஆனா நான் யோகாவும் பிராக்டிஸ் பண்றேன். என்னவோ தியானத்துல உட்காரும்போது உங்ககிட்ட இந்த குறிப்பிட்ட விஷயத்த சொல்லணும்னு எனக்கு மனசு சொல்லுச்சு. அந்த ஒரு குறிப்பிட்ட மந்திரம், அந்த மந்திரத்தை நீங்க வந்து என்ன பண்ணுங்க, பிராக்டிஸ் பண்ணிட்டே வாங்க, உங்களுக்கு வந்து நல்லது நடக்கும் அப்படின்னு எனக்கு சொல்லணும்னு எனக்கு தோணுது. உங்க அனுமதி இருந்துச்சுன்னா நான் அதை சொல்லலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாரு. நினைவு இருக்கா?
ஆமா.
ஓகேங்களா? என்ன மந்திரம்னு கேட்டேன். இந்த விஸ்வாமித்திரரு ராமருக்கு உபதேசம் பண்ண பல அதிபலான்ற மந்திரத்தை அதுல ஒரு குறிப்பிட்ட போர்ஷன் மட்டும் நான் உங்களுக்கு சொல்றேன். அந்த போர்ஷன் நீங்க தொடர்ந்து சொல்லிட்டே வாங்க, உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படுறது மட்டும் இல்லாம சிந்தனை ஆற்றல் இருந்து எல்லாமே மேம்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். இப்போ அவருக்கும் எனக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்காமா?
கிடையாது.
ஓகே. இல்ல அவர்கிட்ட நான் கன்சல்டேஷனுக்கு போனேனா? கிடையாது. அதாவது அந்த மருத்துவர்கிட்ட நான் கன்சல்டேஷனுக்கு போல, அந்த மருத்துவர் வந்து ஜோதிடரா இருந்து அவர்கிட்ட நான் ஜாதகம் எல்லாம் பார்க்க போல. எனக்கு அவர் சொந்தக்காரரோ ஃப்ரெண்டோ எதுவுமே கிடையாது. ஆனா என்னுடைய யூடியூப் வீடியோ பார்க்கும்போது சட்டுன்னு அவருக்கு பிளாஷ்ல திடீர்னு ஏதோ ஒரு உள்ளுணர்வு அவருக்கு ஒரு விஷயத்தை என்கிட்ட கன்வே பண்ணணும்னு சொல்லுது. இப்ப நீங்க சொல்லுங்க, இது அருள் வாக்கு தானே, இது இறையாற்றல் தானே?
கண்டிப்பா.
ஓகேங்களா?
இப்
ஏன்னா இறை தூதரால மட்டும்தான் சொல்ல வேண்டிய விஷயத்த சொல்ல கன்வே ஆகும்.
ஆமா, நீங்க தானே சொல்றீங்க தெய்வம் மனுஷ ரூபேனான்ட்டுன்னு. அப்ப அப்ப கடவுள் என்ன டைரக்டா வந்து சொல்வாரு?
கண்டிப்பா.
கடவுள் நம்ம கூட கம்யூனிகேட் பண்ணணும், ஒரு இறை ஆற்றல் நம்ம கூட கம்யூனிகேட் பண்ணணும்னா மூணே மூணு விதத்துல மட்டும்தான் கம்யூனிகேட் பண்ண முடியும். ஒண்ணு, நாம இறை ஆற்றலை கிரகிக்கக்கூடிய சித்தராவோ முனிவராவோ நம்ம இருக்கணும். ஒண்ணு, நாம அந்த நிலையில இருக்கணும். இல்லைன்னா நம்ம தியானம் பழகக்கூடிய வாசி யோகம் பழகக்கூடிய ஆளாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா தூக்கத்துல கனவு மூலியமா சில விஷயங்கள் நமக்கு உணர்த்தப்படும்.
கண்டிப்பா.
இது மூணுமே ஒருத்தருக்கு இல்லைன்னு வச்சுங்க, இந்த மூணு தொடர்புமே ஒருத்தருக்கு இல்லைன்னு வச்சுங்க. ஒரு இறை நம்ம கிட்ட ஒரு மெசேஜை கன்வே பண்ணணும்னு நினைக்குது. எப்படி கன்வே பண்ணணும்? நம்ம சக மனுஷர்கள் மூலியமா தான் கன்வே பண்ணணும். கரெக்டா?
கண்டிப்பா.
அப்போ சக மனுஷர்கள் அந்த விஷயத்தை ரிசீவ் பண்ற ஆற்றல் கொண்ட ஒரு நபரா இருக்கணும். இருந்தா தானே அந்த விஷயம் அவங்களுக்கு போகும். இப்படி அமானுஷ்யமாக ஒரு ஜாதகத்தை பார்க்கும் போது அல்லது சில பேரோட முகத்தை பார்க்கும்போது சில பேருக்கு தோணுமா? சில பேருக்கு அதாவது அவங்களுக்கு நடக்கக்கூடிய ஏதோ ஒரு நல்ல விஷயம், ஏதோ ஒரு கெட்ட விஷயம், இல்ல அவங்களுக்கான ஏதோ ஒரு ஒரு மருந்து, அவங்களுக்காக ஏதோ ஒரு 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 சொல்யூஷன் கூட வச்சுக்கோங்களேன், ஒரு பரிகாரம் கூட வச்சுக்கோங்களேன், சில பேருக்கு தோணும், டக்குன்னு தோணும். அந்த மாதிரி நம்ம எத்தனை கேள்விப்பட்டிருக்கோம். திடீர்னு வந்தாங்க, வந்துட்டு என்னவோ எனக்கு தோணுச்சு, இதை நீ செய்ப்பா அப்படின்னு சொன்னாங்க, நான் செஞ்சேன், எனக்கு அந்த வேலை முடிஞ்சிருச்சு, நம்மகிட்டே சொல்லியிருக்காங்க.
ஆமா.
கரெக்டுங்களா? இதுதான் அமானுஷ்ய பரிகாரம். அது நீங்க பரிகாரம் நீங்க லேபிள் ஒட்ட தேவையில்லை, அது ஒரு அமானுஷ்ய தீர்வுன்னு கூட வச்சுக்கலாம்.
தீர்வு.
ஓகேங்களா?
கண்டிப்பா.
ஏன்னா நம்ம பரிகாரம் டைட்டில் போட்டாதான் அது மக்களுக்கு புரியுன்றதுக்காக நம்ம பரிகாரம் டைட்டில் போட்டோம். அதுக்காக நம்ம ஆன்மீக பரிகாரம்னு இந்த ஜோதிடர்கள் டிஃபால்ட்டா எழுதி வச்சிருக்க டெம்ப்ளேட் இருக்கு பாருங்க, அந்த டெம்ப்ளேட் ஆதரிக்கிற ஆள் நம்ம கிடையாது. இப்ப கூட உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது கிடையாது. எனக்கு எனக்கு வந்து ஒரு நாலஞ்சு வருஷமா பல புரோகிதர்கள் கிட்ட இருந்து போன் வந்திருக்கு. கவனிச்சிருக்கீங்களா? நீங்களும் கவனிச்சிருப்பீங்க. அதாவது சார், நாங்க இந்த கோவில்ல இந்த ஒரு குறிப்பிட்ட நாள் நாங்க இந்த ஹோமம் எல்லாம் பண்றோம், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு எல்லாம் இந்த ஹோமம் பண்றோம், குழந்தை பிறக்காதவங்களுக்கு எல்லாம் நம்ம இந்த ஹோமம் பண்றோம், நீங்க வந்து யாராச்சும் உங்களை உங்களை தேடி வாடிக்கையாளர்கள் குழந்தை இல்லாதவங்க, கல்யாணம் ரொம்ப நாளா தடைப்பட்டு இருக்கவங்க அப்படி வந்தாங்கன்னா எங்களுக்கு ரெஃபர் பண்ணுங்கன்னு கேட்டிருக்காங்களா இல்லையா?
கண்டிப்பா. ஏன்னா ஈரோடு பக்கத்துல இருக்க கொடுமுடி கோயில்ல தான் முக்கால்வாசி அந்த அர்ச்சகர் நீங்க சொல்ற மாதிரி புரோகிதர்கள்லாம் கால் பண்ணுவாங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்சவங்களுக்கும் அவங்க பண்ணிருக்காங்க.
ஆஹ்
ரேண்டமா எடுக்கிறாங்க, ஜோதிடத்துல யார் யாரெல்லாம் இருக்கிறாங்கன்னு பாக்குறாங்க, எல்லாருக்கும் ஃபோன் பண்றாங்க.
ஆஹ்
இந்த மாதிரி யாகம் ஹோமம் பண்றோம், உங்ககிட்ட வரவங்க கிட்ட கிளைண்ட் கிட்ட எங்க விசிட்டிங் கார்டு கொடுங்க அப்படின்னு அவங்க அப்ரோச் பண்றது உண்மைதான்.
ஆஹ் ஆஹ் இப்படி கிளைண்ட் கிட்ட இங்க விசிட்டிங் கார்டை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறதுக்கு பேரு வியாபாரமா இல்லையா?
கண்டிப்பா அது ஒரு விளம்பரம் தான்.
ஆஹ் அப்போ இப்ப அத அத அதை வந்து ஒரு ஜோதி ஜோதிடர் கண்மூடித்தனமா நம்பிட்டாரு. எப்படி நம்பிட்டாருன்னா, சரி அங்க போறவங்களுக்கு எல்லாம் குழந்தை பிறந்துரும் போல, இவங்க எப்படி அழுத்தி சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவர் கண்மூடித்தனமா அவர் நம்பிட்டாருமா. நம்பிட்டு இவங்க சொல்றாங்க, அப்படி அந்த யாகத்துக்கு அவங்க ஏதாச்சும் தட்சணை கொடுத்தாங்கன்னா அதுல ஒரு கமிஷன் உங்களுக்கு தரேன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அந்த கமிஷன் மேல ஆசைப்பட்டு இந்த ஜோசியர் வரவங்க எல்லாத்தையும் அங்க அனுப்பிச்சிட்டு இருக்காரு. இப்ப அதனால யாருக்கு நஷ்டம்? இவர் பாட்டுக்கு இவர் கமிஷன் வாங்கிட்டு இவர் சொல்லிட்டு போயிடுவாரு. இவங்க பாட்டுக்கு ஜோதிடர் சொல்லிட்டாரு அது உண்மையாதான் இருக்கும்னு சொல்லிட்டு நம்பி அங்க போவாங்க. அப்படி நம் நம்பி போறவங்க எல்லாருக்கும் குழந்தை பிறக்குதா?
இல்ல இந்த மாதிரி பரிகார ஸ்தலங்கள்ல இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட புரோகிதர்களால அந்த கடவுளுக்கு நாங்களுக்கும் மனுஷங்களுக்கும் தூதர்கள் இடைத்தரகர்கள்னு சொல்லிட்டு சில பேர் யாகம் நடத்துறாங்க இல்லையா, அவர்களால நடத்தப்படுகின்ற யாகம் எத்தனை பேருக்கு நன்மையை விளைவிச்சிருக்கு? சரி, அதெல்லாம் விட்டுருங்க. இவ கல்யாணம் ஆகிறதுக்கு ஒரு ஹோமம், ஒரு பூஜை, ஆஹ் கல்யாணம் ஆகிறதுக்கு திருமணம் ஆகாதவங்களுக்குன்னு ஒரு கோவில், ஆஹ் திருமணம் ஆனவங்களுக்கு குழந்தை இல்லாதவங்களுக்குன்னு ஒரு கோவில். இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா இப்ப நீங்க சில சில பெருமாள் கோவில்லாம் பாருங்க பாத்தீங்கன்னா நேர்ந்துப்பாங்க, மாலை போட்டுலாம் அந்த கோவிலுக்கு போவாங்க தெரியுமா? கல்யாணத்துக்குன்னு ஒரு மாலை பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. திரும திருமஞ்சனம்னு ஒரு இடம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி சில கோவில்கள் இருக்குது.
ஆமா.
ஆஹ் அந்த அந்த கோவில் எல்லாம் பாத்தீங்கன்னா கல்யாணமா திருமணம் ஆகாதவங்க எல்லாம் முப்பது வயசு, முப்பத்தஞ்சு வயசு, நாற்பது வயசு கல்யாணம் ஆகாம இருக்கு இல்லையா, அதுல பாத்தீங்கன்னா கியூல போய் நிப்பாங்க.
ஆமா, நித்திய கல்யாண பெருமாள் கோவளம்ல.
நித்திய கல்யாண பெருமாள் கோவில்ல நான் கரெக்டா சொன்னீங்க. போயிட்டு சாமிக்கு சாத்திட்டு அந்த மாலையை எடுத்துட்டு வீட்டுல வந்து தொங்க போடுவாங்க. மறுபடியும் எப்ப அந்த வேண்டுதலை முடிப்பாங்கன்னா வர முடிஞ்சதுக்கு அப்புறம் மறுபடியும் போவாங்க.
ஆமா,
இது அவங்களோட நம்பிக்கை. இப்ப நான் அந்த கோவிலையோ அந்த பெருமாளையோ அந்த திருத்தலத்தையோ நம்ம குறை சொல்லல. ஆனா யதார்த்தத்துல சொல்லுங்க, இந்த மாதிரி ஒரு லட்சம் பேர் அந்த இடத்துக்கு போயிருப்பாங்க, அதுல எத்தனை பேருக்கு கல்யாணம் ஆயிருக்கு? இதெல்லாம் தான் பொது பரிகாரம். இதெல்லாம் பொது பரிகாரம். பொது பரிகாரம்னா கல்யாணம் ஆகலையா உடனே அங்க போங்க, தொழில் இல்லையா உடனே திருப்பதி போங்க, இது ராகுக்கு எது தோஷமா உடனே காளகஸ்தி போங்க, அதை விட்டா திருநாகேஸ்வரம் போங்க, சனி பாதிப்பா ஏழரை சனி பாதிப்பா உடனே திருநள்ளாறு போங்க. இது பொது பரிகாரமா அல்லது தனித்துவமான பரிகாரமா நீங்களே சொல்லுங்க.
பொது பரிகாரம்
பொது பரிகாரம். பொது பரிகாரம் எத்தனை பேத்துக்கு வேலை செய்யும்?
கிடையாது. இப்ப யாருக்காவது ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லைன்னா இந்த கஷாயம் குடிங்க சரியாகும்னு சொல்லுவாங்க. ஆனா எல்லாருக்கும் அந்த கஷாயம் குடிச்சா சரியாகாது.
ஆஹ் ஆஹ் கேட்காது. சரி, அப்படியே பொது பரிகாரம் வேலை செய்யுதுன்னாலும் கூட கேட்கறவங்கள எத்தனை பேர் நம்பிக்கையோட செய்வாங்க?
கண்டிப்பா.
ஒரு நூறு பேர் கேட்கறாங்கன்னா ஒரு ஐம்பது பேர் நம்பிக்கையோட செய்வாங்க, ஒரு ஐம்பது பேர் ஏனோ தானோன்னு செய்வாங்க, பத்து பேர் செய்யவே மாட்டான். கரெக்டா? அந்த நம்பிக்கையோட செய்யறவங்களுக்கு சில பேர் வேலை செய்யும், சில பேருக்கு வேலை செய்யாது. ஆனா அமானுஷ்ய பரிகாரம் அப்படி அல்ல. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. அமானுஷ்ய பரிகாரம்ன்றது என்னன்னு தெரியுங்களா? அமானுஷ்யம்னா நான் சொல்றது தாந்திரிகம் மாந்திரிகம் கிடையாது. என்ன ஏமா நம்ம நான் அமானுஷ்யம் சொன்னா எல்லாரும் என்ன தெரியுமா நினைச்சுக்கிறாங்க, இந்த மந்திரவாதி வந்து தகடெல்லாம் மந்திரிச்சு கொடுக்குறாரு பாத்தீங்களா, உடனே அப்படி தப்பா நினைச்சுப்பாங்க. அமானுஷ பரிகாரம்ன்றது அப்படி கிடையாது. சிலருக்கு சில விஷயங்கள் உள்ளுணர்வு மூலியமாக சம்பந்தமே இல்லாம ஒரு மெசேஜ் வரும். கரெக்டா?
ஆனா அது எல்லா டைமும் கரெக்டா இருக்கிறதே இல்லையே.
எல்லா டைமும் வராது, அதுதாங்க விஷயம். சிலருக்கு சில மெசேஜஸ் வரும். வரும்பொழுது கரெக்டா வந்து என்ன கரெக்டா இப்ப பாயிண்ட்ல அடிப்பாங்க, உங்களுக்கு இந்த பிரச்சனையா இங்க போங்கன்னு சொல்லிட்டு. இது கணிதத்துல சாத்தியமா நீங்க சொல்லுங்க?
கிடையாது.
ஜோதிடத்துல ஜாதகத்தை பார்த்தோம்னா சொல்ல முடியுமா? ஒண்ணு இல்ல. இப்போ நம்ம வந்து போன இன்டர்வியூல அந்த அம்மையாரை வந்து இன்டர்வியூ எடுத்தோம். நம்ம போகும்போது அந்த அம்மையார் ஜாதகம் பார்த்துட்டு இருந்தாங்கல்ல, போன்ல டைரக்டா வரவங்களுக்கு ஜாதகம் பார்த்துட்டு இருந்தாங்க.
ஆமா,
ஒருத்தர் வந்து அப்படி எதிர்க்க உட்கார்றாரு, அந்த அம்மாவுக்கு எதிர்க்க உட்கார்றாரு. வந்த உடனே இப்படி பார்த்தாங்க, ஒரு ஒரு பத்து செகண்ட் கூட பார்க்கலங்க, பத்து செகண்ட் கூட ஜஸ்ட் இப்படி பார்த்தாங்க. நான் என்ன சொல்றேன், ஜாதகத்தை பார்த்துட்டு ஜாதக கிரக நிலையை வச்சு கணிதம் போடுறதுக்கு ஒரு ஒரு நிமிஷமாவது ஆகும் இல்லம்மா, ஒரு ஆஹ் ஒரு முப்பது செகண்டாவது ஆகும்ல, பத்து செகண்ட் கூட ஆகலாமா?
விரல விட்டு எண்ணுவாங்க. கண்டிப்பா.
இப்படிதாம்மா பார்த்தாங்க. பார்த்துட்டு என்னப்பா வீடு கட்டி கட்டின வீடு அப்படியே பாதியில அப்படியே நீ நிப்பாட்டி கேஸ் போயிட்டு இருக்குதா, அந்த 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 இடத்த மீட்க முடியாம இருக்கிறீங்களா, அந்த வீட்டுல வந்து லிட்டிகேஷன் ப்ராப்ளம் இருக்குதான்னு கேக்குறாங்க.
வீடு கட்டி நல்லா பாருங்க, வீடு கட்டி கட்டின வீடு பாதியில நின்னு பிரச்சனையா இருக்குதான்னு கேக்குறாங்க. இன்னொருத்தர் லேண்ட் வாங்குறதுக்கு ரொம்ப நாளா ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அந்த இடம் இன்னும் முடியாம இருக்குது, வீடு கட்டுறதுக்கு பாத்துட்டு இருக்கிறீங்க, முடியாமே இருக்குது, அது ஓடிக்கிட்டு இருக்குதான்னு கேக்குறாங்க. அரண்டு போய் உட்கார்ந்துருக்காங்க அவங்க. இத இப்போ இப்ப இந்த தகவல் சொல்லும் போது மக்கள் என்ன தெரியுமா நினைக்கிறாங்க, ஜோதிடர்னாலே ஜாதகம் பார்த்தாலே இப்படி வீடியோ மாதிரி ஓடுன்னு நினைக்கிறாங்க. எல்லாருக்கும் அந்த மாதிரி ஓடாது. தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். எல்லா ஜோதிடரும் அமானுஷ ஜோதிடர் கிடையாது. எல்லா ஜோதிடருக்கும் உள்ளுணர்வு வேலை செய்யாது. இன்னொரு முக்கியமான தகவல் சொல்றேன், உள்ளுணர்வு வேலை செய்யுது இல்லையா, அது எல்லா நேரமும் கரெக்டா இருக்குன்னு சொல்ல முடியாது.
கண்டிப்பா பத்து பேர்ல ஒரு எட்டு பேருக்கு இருக்கும்.
ஆமா, ஏன்னா நீங்க வந்து நம்ம அந்த அம்மையாரை இன்டர்வியூ எடுத்தோம், ட்வின்ஸ் ஜாதகம் கொடுத்தோம். ஃபர்ஸ்ட் டைம் ஒரு இன்டர்வியூ எடுத்தோம். நம்ம வந்து அதாவது அவங்கள சோதிக்கிற எண்ணம் நமக்கு கிடையாது, இருந்தாலும் நமக்கு ஒரு ரெஃபரன்ஸ் வேணும் இல்லையா? ஏன்னா நம்மளை நம்பி மக்கள் வந்து அவங்ககிட்ட போறாங்க. அதுக்காக நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா ஒரு ட்வின்ஸ் ஜாதகத்தை கொடுத்தோம். கொடுக்கும் பொழுது அந்த ட்வின்ஸ் பத்தின எல்லா விஷயம், படிப்பு, தொழில், உத்தியோகம் எல்லாத்தையும் கரெக்டா சொன்னாங்க. ஆனா ஒரே ஒரு தகவல் மட்டும் மிஸ் ஆச்சு. என்னன்னா அந்த ட்வின்ஸ்ல ஒரு பெண்ணுக்கு பதினேழு வயசுலயே திருமணம் ஆயிடுச்சு. அதை அவங்க சொல்லிட்டாங்க, சின்ன வயசுல திருமணம் ஆயிடுச்சு, இன்னொருத்தருக்கு திருமணம் ஆகலைன்னு சொல்லிட்டாங்க. ஆனா பதினேழு வயசுலயே திருமணமான அந்த பெண்ணுக்கு ஒரு குழந்தைன்னு சொன்னாங்க. ஆக்சுவலா அந்த பெண்ணுக்கு மூணு குழந்தை. அப்ப அந்த ஒரு தகவல் மிஸ் ஆச்சா?
கண்டிப்பா.
அதனால நீங்க அப்படியே ஜாதகத்தை பார்த்தா என்னவோ இன்னும் சினிமா படம் ஓட்டி பாக்குற மாதிரி அப்படியே ஆதியில இருந்து அந்த வரைக்கும் கேக்குறவங்க அப்படிதான் கேக்குறீங்க. எல்லாத்தையும் சொல்லிடுவாங்களா? எல்லாத்தையும் முதல்ல எல்லாத்தையும் ஏன் சொல்லணும்? என் கேள்வி அதுதான். எதுக்காக ஜாதகம் பார்க்க போறீங்க ஒரு ஜோதிடர்கிட்ட? முதல்ல நீங்க உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட பிரச்சனை இருக்கு, இல்ல ஏதோ ஒரு குறிப்பிட்ட தேவை இருக்கு, அந்த தேவை தீர்றதுக்கு தான் நம்ம ஜாதகம் பார்க்க போறோம். எதுக்கு தேவையில்லாத விஷயம்? உங்களுடைய தேவை எங்க நிறைவடைந்ததா, அவ்வளவுதானே. அப்படி நிறைவடைஞ்சதுன்னா உங்களுக்கு மன நிறைவு ஏற்படும் அல்லவா? அப்படி மன நிறைவு ஏற்படுறதுனால தானே நீங்க பல பேர்த்த ரெஃபர் பண்றீங்க, குடும்பத்துக்கே ஜாதகம் பாக்குறீங்க.
கண்டிப்பா.
அப்படி பல பேர் அவங்க கிட்ட போய் நிறைவடைஞ்சு ஜாதகம் பார்த்து அந்த ஃபீட்பேக்லாம் நமக்கு வந்ததுனாலதான் நம்ம தேடி போய், இருந்தாலும் நம்ம செக் பண்ணாம நம்ம டைரக்டா ரெஃபர் பண்ணாம நம்ம வந்து ஒருத்தரை வந்து பப்ளிக் நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்மளே ஒரு ஜாதகத்தை எடுத்துட்டு போய் ஒரு ஆக்சுவலா நான் காமிச்சது சீனுக்கு முன்னாடி காமிச்சது ஒரு ஜாதகம், அதெல்லாம் நான் நிறைய ஜாதகம் கொடுத்து செக் பண்ணேன், அது வேற விஷயம், ஓகேங்களா? ஆனா அது என் நம்மளுடைய சாட்டிஸ்பாக்சனுக்காக அந்த ஜாதகத்தை செக் பண்ணி அதை அவங்க கரெக்டா எக்ஸாக்டா சொன்னதுக்கு அப்புறமா தான் நம்ம அந்த பப்ளிக் இன்டர்வியூ வச்சோம், கரெக்டுங்களா?
ஏன்னா கேமரா அப்பியர் ஆகுறதுக்கே அவங்க ரொம்ப யோசிச்சாங்க.
ஆமா, ஏன்னாமா இப்போ ஒரு புகழ் கிடைக்குதுன்னா எந்த ஒரு மனுஷனும் ஒரு பணமும் பேரும் புகழ் கிடைக்குதுன்னா என்ன என்ன மைண்ட் செட்ல இருப்பாங்க? நமக்கு வருதே வர வாய்ப்பை ஏன் விடணும்ட்டுன்னு. ஆக்சுவலா அவங்க இன்டர்வியூ கொடுக்கறதுக்கு ரொம்ப தயங்கினாங்க. இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனா அவங்கள ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே தெரியும். அப்பவே வந்து ஜாதகம் கொடுத்து ஏதாச்சும் நீங்க வந்து இந்த மாதிரி ப்ரோக்ராம் சம்மந்தப்பட்டு ஜோதிடம் சம்மந்தப்பட்டு ப்ரோக்ராம் நான் ஏதாச்சும் சேனல் ரெஃபர் பண்ணட்டுமா அப்படின்னு நான் அவங்கள கேட்கும் பொழுது மறுத்துக்கிட்டே இருந்தாங்க. அதுக்குள்ள நம்மளே சேனல் ஆரம்பிச்சிட்டோம், அது வேற விஷயம். ஆனாலும் அப்ப கேட்கும் போது அவங்க மறுத்துக்கிட்டே இருந்தாங்க. ஏதோ ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்டேஜுக்கு மேல சரி இந்த மாதிரி ஜோதிட தகவல் வெளியே வரட்டும் அப்படின்னு நம்ம ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணவே நம்ம ரெக்வஸ்ட் பண்ணோன்றதுக்காக அவங்க வந்து உட்கார்ந்தாங்க. சரி, இப்போ இதுல நம்ம தெளிவு பண்ணிட்டோம். அமானுஷ்யமா உள்ளுணர்வு மூலியமா சொல்ற பரிகாரத்துக்கும் ஜென்ரலா கமர்ஷியலா சொல்ற ஆன்மீக பரிகாரத்துக்கும் வித்தியாசம் நம்ம தெளிவுபடுத்திட்டோமா? இது ஒண்ணு. இது இல்லாம சில பேர் வந்து கமெண்ட்ல வந்து கேக்குறீங்க. அது வந்து என்ன கேக்குறீங்க அப்படின்னா, நீங்க வந்து விஷால் சார் நீங்க வந்து ப்ரெடிக்ஷனே நீங்க வந்து இல்லைன்னு சொல்றீங்க. நீங்க வந்து ஆனா அமானுஷ பரிகாரமே ஆன்மீக பரிகாரமே இல்லைன்னு சொல்லக்கூடிய விஷாலு, நீங்க நீங்க வந்து தனித்தனியா நீங்க வந்து கோவிலுக்கு போறீங்க, நீங்க பல கோவில்களுக்கு போறீங்க, ஆனா அங்க இருக்கக்கூடிய கோவில் அர்ச்சகரை நீங்க திட்டுறீங்கன்னு சொல்லி சொல்றீங்க. நான் என்னைக்கு கோவில் அர்ச்சகரை திட்டிருக்கேன்? கமெண்ட்ல வந்திருக்கு, நீங்க பாத்தீங்களா இல்லையாமா?
கண்டிப்பா. ஆமா, ஆமா, ஆமா.
நீங்க பல ஆன்மீக கோவிலுக்கு போயிருக்கிறீங்க, நீங்களே பல ஆன்மீக திருத்தலங்களுக்கு போறீங்க, சாமி தரிசனம் பண்றீங்க, ஆனா அங்க இருக்கக்கூடிய அர்ச்சகரை நீங்க திட்டுறீங்கன்னு சொல்றீங்க. எப்பா சாமி, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க, எந்த அர்ச்சகரையும் நான் திட்டல. தனிப்பட்ட முறையில எனக்கு அவங்களுக்கு எந்த விரோதமும் கிடையாது. எனக்கு என்னன்னா, ஆன்மீக பரிகாரம்ன்ற பேர்ல காசு புடுங்கின்ற வியாபார பரிகாரத்தின் எதிரி நான். புரிந்ததுங்களா? ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே இந்த கிரகம் உச்சமா இருக்குது, இந்த கோயிலுக்கு போ, இந்த கிரகம் நீச்சமா இருக்குது, இந்த கோயிலுக்கு போனா அந்த கிரகம் ஒரு கோடி பேருக்கு நீச்சமா இருக்குமா? அத்தனை பேருக்கு அந்த கோயில் போனா வேலை நடக்குமா?
கிடையாது.
இவ்வளவுதான், இவ்வளவுதான் விஷயம். பொது பரிகாரம், அந்த பொது பலன், இந்த கேலண்டர்ல பலன் சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி பொது பரிகாரம் சொல்றாங்க பாருங்க. அந்த பொது பரிகாரம் வேலைக்கு ஆகாது, அது யாருக்கும் மருந்தாகவும் ஆகாது, தீர்வாகவும் ஆகாது. ஆனால் சில அமானுஷ்ய நபர்கள் சில உள்ளுணர்வு சக்தியின் மூலியமாக அல்லது இறை ஆற்றலின் மூலியமாக அவங்க சொல்ற விஷயம் வாக்கு பலிதம் ஆகிறதோடு மட்டும் இல்லாம அவங்க சொல்ற பரிகாரமும் சில மனிதர்களுக்கு தீர்வாக அமையுது அப்படின்றத நம்ம கண் கூட நான் பார்த்திருக்கேன். இந்த அம்மையார் வந்து ஜஸ்ட் ஒரு உதாரணம் தான். இந்த மாதிரி என்கிட்ட பல உதாரணங்கள் இருக்குது. ஜோதிடர் அல்லாத பல பேர் எனக்கு தீர்வு சொல்லியிருக்காங்க, ஜோதிடர் இல்லாத பல பேர் எனக்கு பல தகவல்கள் சொல்லியிருக்காங்க. இன்ஃபேக்ட் நம்ம நம்மளுடைய நம்ம குலதெய்வம் பத்தி நம்ம சில விஷயம் போட்டோம் இல்லையாமா, என்னுடைய குலதெய்வத்தை கண்டுபிடித்து சொன்னவரே ஒரு ஜோதிடவாதி கிடையாது, அவரே ஒரு மாந்திரிகவாதி. சொல்லியிருக்கனா இல்லையா?
ஆமா.
அவரே ஒரு ஆன்மீகவாதி, ஓகேங்களா? ஆனா அவர் கொஞ்சம் கொஞ்சம் மாந்திரிக சைட்ல இருக்கக்கூடிய நபர். என்னுடைய குலதெய்வத்தை கண்டுபிடிச்சு சொன்னவரே ஒரு மா ஒரு மாந்திரிகவாதி, ஒரு ஆன்மீகவாதி, அவர் ஜோதிடரே கிடையாது. ஜாதகத்தை பாக்குறாரு, பார்த்துட்டு உன் பூர்வீகம் இலங்கைன்னு சொல்றாரு. எப்படிமா நம்ப முடியும்? நீங்க சொல்லுங்க, ஏத்துக்க முடியுமா? நான் நான் என்ன சொல்றேன், ஜாதகத்தை வச்சு யாரா யாராச்சும் இதை கண்டுபிடிக்க முடியுமா? கிராஸ் செக் பண்ண முடியுமா?
முடியாது.
முடியாது. இன்னும் சொல்றேன், என்னுடைய குல தெய்வத்தை ஒருவர் என்கிட்ட சொன்னாருன்னு சொன்னல, அதனுடைய விவரத்தை நான் முழுசா சொல்லல, எப்படி அந்த தகவலை என்கிட்ட கன்வே பண்ணாருன்னு சொல்லல. அது சொல்றதுக்கு எனக்கு இன்னொரு பெரிய எபிசோடு வேணும். சோ இன்னொரு பெரிய எபிசோட்ல அதனுடைய அனுபவத்தை நான் முழுமையா பகிர்றேன். சோ இங்க நான் கன்க்ளூட் பண்ண விரும்புறது ஒன்னே ஒரு விஷயம் தான். ஆன்மீக பரிகாரம் என்கின்ற பேரில் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் காசு புடுங்குகின்ற வியாபார பரிகாரத்தினுடைய எதிரிதான் மரபணு ஜோதிடம், ஓகேங்களா? மற்றபடி பொதுவா சொல்லுகின்ற ஆன்மீக பரிகாரத்துக்கும் அமானுஷ்யமாக உள்ளுணர்வின் மூலியமாக சொல்லுகின்ற சில அமா ஆன்மீக தீர்வுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அந்த உள்ளுணர்வின் மூலியமாக இறை சக்தியின் மூலியமாக சிலர் சொல்லுகின்ற ஆன்மீக தீர்வை நான் மதிக்கின்ற ஒரு நபர், அவ்வளவுதான். இதுதான் அதுக்கும் இதுக்குமான வித்தியாசம்.
நன்றிங்க சார்.
நன்றிங்கம்மா.